முத்து மீனா பிடிச்சவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுக்கோங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீனா வீட்டில் வந்து எல்லாரும் சேர்ந்துட்டு கொலு பொம்மையை வந்து எடுத்து வச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு எல்லாரும் அவங்கவுங்க வேலைக்காக கிளம்பிட்டாங்க. மனோஜும் ரோஹிணியும் வந்துட்டு கடைக்கு போகிறாங்க. மனோஜ் வந்து ரோஹிணி கிட்ட நம்ம பிஸ்னஸ் வந்து இப்போ கொஞ்சம் டல்லாக போகுது, இன்னும் டெவலப் பண்ணுறதுக்கு ஏதாவது ஒரு புது ஐடியா கொண்டு வரணும், இல்லைன்னா ஏதாவது ஒரு ஆஃபர் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. அந்த டைமில் ஒரு வயசானவர் டெய்லி வந்து கடைக்கு சாம்பிராணி போடுறவர் வந்துட்டு சாம்பிராணி போட்டுட்டு காசு போடுங்கன்னு சொன்னோடனே மனோஜ் வந்து காசை போட்டுட்டு நம்மளும் இந்த மாதிரி டெய்லியும் போயிருந்தோம்னா நல்லா சம்பாதிச்சிருக்கலாம் போல அப்படின்னு நினச்சிட்டு ரோஹிணி கிட்ட வந்துட்டு எனக்கு வேலை இருக்கு, நான் வெளியில கிளம்பணும், நீ இந்த கடையை பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பும் போது அந்த தாத்தா வந்துட்டு மனோஜ் கிட்ட உனக்கு அந்த லெட்டர் போடுறாருல்ல, அவர் இன்ன வரைக்கும் யாருன்னு தெரியாதுல்ல, அவர் வந்து என்கிட்ட சொல்லிவிட்டாரு, நீ வந்து அந்த கோயிலுக்கு வந்து வெயிட் பண்ணுவியாவா 4 மணிக்கு, அந்த டைம்ல அவரும் வருவாரு, இதுக்காக உனக்கு வந்து லெட்டர் போட்டு இவ்வளோ நாள் பயமுறுத்தி விடுறாருன்னு சொல்லிட்டு எல்லாமே டீட்டெயிலாக சொல்றாராமா, அதனால நீ மறக்காம போயிட்டு என்கிட்ட சொல்லி விட்டாருன்னு சொன்னோடனே மனோஜ்க்கு வந்து ஆச்சரியமா நான் கண்டிப்பா வந்து போகணும் அப்படின்ட்டு ரோஹிணிட்ட சொல்லிட்டு இருக்காங்க.
எது
ரோஹிணி வந்துட்டு என்ன பண்றதுனே தெரியாம மனசுக்குள்ளேயே வந்துட்டு கண்டிப்பா அந்த பிஏவோட வேலையா தான் இருக்கும், அந்த பிஏ நாளைக்கு மனோஜ் மீட் பண்ணானா எல்லா உண்மையும் தெரிய வந்துடும், அதுக்கு முன்னாடி ஏதோ ஒன்று பண்ணணும். சிட்டியை வந்து பார்க்க போறாங்க. அங்க போயிட்டு மனோஜை வந்து இந்த மாதிரி பிஏ வந்து மீட் பண்றதா சொல்லியிருக்கிறாங்க, அதுக்குள்ள ஏதோ ஒன்று பண்ணி தடுக்கணும், இல்லைன்னா எல்லா உண்மையும் வெளியில வந்துடும் அப்படின்னு சொன்ன உடனே நான் தான் ஏற்கனவே சொல்லியிருக்கல ரோஹிணி, அந்த வீடியோ வந்து நீ கண்டிப்பாக ரிலீஸ் பண்ணனா நான் வந்து உனக்கு பல மடங்கு ஹெல்ப் பண்ணுவேன், இப்போ என்னால் ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்னு சொன்ன உடனே நான் தான் அந்த வீடியோலாம் பார்த்துருக்கேன்ல, அதுக்குள்ளே சென்ட் பண்ணலான்னு இருக்கும்போது சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு, அதுக்கு நான் என்ன பண்ண முடியும், நான் தான் சொல்லியிருக்கேன்ல கூடிய சீக்கிரத்தில் வந்து சென்ட் பண்ணுறேன், நீ எனக்கு இந்த ஒரு ஹெல்ப் மட்டும் பண்ணு. சிட்டி வந்துட்டு ரோஹிணி கிட்ட ஆமா அந்த பிஏனாலே உனக்கு என்ன பிரச்சனை வருது அதை மட்டும் நீ என்கிட்ட சொல்லவே மாட்டேங்கிற அப்படின்னு சொன்னோடனே ரோஹிணி இருந்துகிட்ட அதை சொன்னோம்னா அவ்வளோதான், நீயும் ஒரு நாள் என்னை பிளாக்மெயில் பண்ணுவ, அதனால நான் சொல்ல மாட்டேன், நான் உன்கிட்ட கேட்டது வந்து ரெண்டு பேரும் மீட் பண்ணக்கூடாது, அந்த மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணு, அது போதும் எனக்கு அப்படின்றாங்க. மனோஜ் வந்துட்டு நினைச்ச மாதிரி பிஏவை மீட் பண்ணுவாங்களா இல்லை ரோஹிணி வந்து ஏதோ ஒரு பிளான் பண்ணி மீட் பண்ண விட மாட்டாங்களா என்னங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.